எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். 2026 சட்டமன்ற தேர்தலில் பாமக யாரோட கூட்டணி போக போறாங்க? இங்க பாமக அப்படின்னு நம்ம குறிப்பிடுறது பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி அவர்களுடைய தரப்புல இருக்கிறதா பாமக. தைலாபுரம் கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா ஒருபோதுமே அது பாமகவாக கருதப்படாது. அந்த கும்பல்ல ராமதாஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு பெரியவர் மட்டும் பாட்டாளி மக்கள் கட்சியோட நிறுவனரா செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்கிறார். புரியுதுங்களா? மற்றபடி வந்து அங்க இருக்கிறவங்க எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களா அப்படின்ற கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா பெரும்பகுதியாக கிடையாதுன்றது தான் இங்க உறுதியான விஷயம். அப்படி பார்க்கையில 2026 சட்டமன்ற தேர்தலில் பாமக யாரோட கூட்டணி போக போறாங்க? பெரும்பகுதியாக வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய மனநிலை அப்படின்றது அதிமுகவோட கூட்டணி போகணும். அதிமுக, பாஜக இவர்களுடைய கூட்டணியை மீண்டும் வந்து கையில் எடுத்து 2026 சட்டமன்ற தேர்தலில் பாமக சந்திக்கணும் அப்படின்றது தான் பெரும்பகுதியா இருக்கிற வன்னியர்களுடைய மனநிலை. ஏன்னா திமுகவுடைய இந்த 4 ஆண்டு காலமாக வன்னியர்களை ஏமாற்றிய இந்த இடஒதுக்கீடு விஷயம் மிகப்பெரிய ஒரு வருத்தமாக வன்னியர்களுக்கு மாறி இருக்கு. வன்னியர்களுடைய மிகப்பெரிய துரோகியாக திமுக செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஸ்டாலினுடைய மொத்த கட்சியும் வந்து வன்னியர்களுக்கு எதிரான செயல்பாடுகளை மட்டும்தான் கடந்த 4 ஆண்டுகளாக பண்ணிட்டு இருக்கு. வன்னியர் பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கான அனைத்து விஷயங்களையும் எப்படியெல்லாம் வன்னியர் மத்தியிலிருந்து வந்து தொடச்சி எறியணுமோ அந்த வேலையை சீரும் சிறப்புமாக வந்து ஸ்டாலினுடைய கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால திமுகவை 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்க வச்சு அவர்களை சந்தி சிரிக்க வைக்கிறதா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வன்னியர்களுடைய பிரதான மனநிலையா இருக்கு. ஸோ அப்படி அந்த மனநிலையை உறுதி செய்கிற வகையில வந்து அதிமுகவோட கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா உறுதியான தகவல் வந்து வெளியாயிருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. ஸோ தைலாபுரம் கும்பல் கிடையாது, பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்றது அன்புமணி அவருடைய தரப்பு. புரியுதுங்களா? ஆல்ரெடி வந்து இந்த விஷயம் வந்து நாம வந்து சொல்லியிருக்கோம். பெரும்பகுதியாக தைலாபுரம் கும்பல் வந்து திமுகவோட தான் போக போறாங்க. திமுகவுடைய அனைத்து விஷயங்களையும் தான் தைலாபுரம் கும்பல் வந்து பண்ணிட்டு இருக்கு. தைலாபுரம் கும்பல்ல இருக்கிற ஒட்டுமொத்த பேருமே திமுகவுடைய அனுதாபிகளாக மாறிட்டாங்க. அவர்களை நம்பாதீங்க அப்படின்னு தொடர்ச்சியாக நாம நம் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு வந்துட்டே இருக்கோம். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல கடந்த 2 நாட்களாக வந்து தைலாபுரத்துல இருக்கிற ஒட்டுமொத்த பேரும் கதற ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன மாதிரியான கதறல் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, அன்புமணி அவர்கள் வந்து கடந்த 2018க்கு முன்பு வந்து அதிமுக மீது வந்து சில விமர்சனங்களை வச்சிருக்கிறாரு. அந்த விமர்சனத்தை வந்து தைலாபுரம் கும்பல்ல இருக்கிற பலர் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கானுங்க. இப்படியாப்பட்ட விமர்சனங்கள் எல்லாம் அன்புமணி அவர்கள் வந்து இது அதிமுக மேல வச்சாரு, இன்னைக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்ற கேள்வியை விட்டுட்டு இப்படி எல்லாம் விமர்சனம் வச்சிருக்கிறாரு, அதிமுகவோட எப்படி கூட்டணி போக முடியும், எப்படி கூட்டணி போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாபெரும் ஒரு கதறலை திமுக கதறானோ இல்லையோ தைலாபுரம் கும்பல்ல வந்து பார்த்தீங்கன்னா சிக்கி இருக்கிற ஒட்டுமொத்த ஆட்களும் வந்து கதற ஆரம்பிச்சிருக்காங்க அவங்களுடைய பதிவுகள் மூலமாக. அப்படி பார்க்கையில பாமக அதிமுக கூட்டணி உறுதியாயிடுச்சு. ஸோ இதை நம்ம நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியுது. தைலாபுரம் கும்பல் வந்து இப்படி கதற ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா எடப்பாடி தரப்போட அன்புமணி அவருடைய தரப்பு வந்து பார்த்தீங்கன்னா பேசிடுச்சு. பேசி கூட்டணி உறுதியாயிடுச்சு. அந்த கூட்டணி உறுதியான விஷயம் இன்னும் சில வாரங்கள்ல வந்து தெள்ள தெளிவாக சொல்லிடுவாங்க. ஏன் இந்த வருஷத்துடைய எண்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படலாம், இல்ல பொங்கலுக்கு முன்ன கூட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படலாம். கண்டிப்பாக இன்னும் ஓரிரு வாரங்கள்ல வந்து கூட்டணி வந்து உறுதியான விஷயத்த சொல்லிட போறாங்க. கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அதிமுக மற்றும் வந்து பாஜக இன்னும் இதர கட்சிகளோட கூட்டணிக்குள்ளதான் போக போறோம். அங்கதான் வந்து நிக்க போறோம். அங்கதான் நம்ம மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்க போறோன்றது உறுதியாயிடுச்சு. புரியுதுங்களா? தைலாபுரம் கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஏற்றுக்கொள்ள முடியாம தான் மிகப்பெரிய ஒரு கதறலை வந்து பார்த்தீங்கன்னா கதறிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஆல்ரெடி வந்து திமுக போடுற ஒரு பொறைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படியேப்பட்ட ஒரு வேலையில இருக்கும்போது இப்படியாப்பட்ட கதறல்லாம் தேவை கிடையாது. தைலாபுரத்துல இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நேரடியாகவே திமுக இணைஞ்சு செயல்படலாம். புரியுதுங்களா? உங்களை வந்து இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே வந்து பாட்டாளி மக்கள் கட்சியாகவோ வன்னியர்களாவோ பார்க்கப்படலை. புரியுதுங்களா? நீங்க இங்கிருந்து திமுகவோட போய் சேர்ந்துட்டீங்க அப்படின்னா வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடித்த, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடித்த மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீடை வந்து நீங்கினதாக எல்லாருமே நினைச்சுப்பாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதை மிகப்பெரியதாக வரவேற்பாங்க. ஸோ அதனால தைலாபுரம் கும்பல் வந்து நீங்க தாராளமா வந்து திமுகவோட சேர்ந்து பயணப்படுங்க. அங்க போய் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேலையை போனா செய்யுங்க. வன்னியர்களோ இல்லை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களோ இனிமேல் தைலாபுரத்தை நம்ப மாட்டார்கள் அப்படின்றதுக்கு இதை போன்ற விஷயங்கள்லாம் உறுதியான செய்தியாக பார்க்க முடியுது. மனசுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம். பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து ஏற்கனவே தெள்ள தெளிவாக அன்புமணி அவருடைய தரப்புல தான் இயங்குது. நேரடியாகவே தேர்தல் ஆணையம் முதல் சென்னை உயர்நீதிமன்றம், டெல்லி உயர்நீதிமன்றம் வரைக்குமே தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. அன்புமணி அவர்களுடைய தரப்பு தான் பாமகவோட கருதப்படும். அவங்க தான் ஏ அண்ட் பி ஃபார்ம்ல வந்து கையெழுத்து போடுறதுக்கு அன்புமணி அவர்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான உரிமை இருக்கு. தைலாபுரத்துல இருக்கிற யாருக்குமே அந்த உரிமை கிடையாது. நிறுவனரா வந்து பார்த்தீங்கன்னா தன்னை சொல்லிக்கிட்டும் தலைவரா தன்னை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிற ராமதாஸ் அவர்கள் நிறுவனரா மட்டும்தான் செயல்படுவாரே ஒழிய தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட மாட்டார் அப்படின்னு நேரடியாக சொல்லிட்டாங்க. உங்களுக்கு அந்த உரிமை இருக்கு அப்படின்னா சிவில் கோர்ட்ல போய் வந்து நீங்க பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லியும் கூட இன்னைக்கு வரைக்கும் போகல. ஸோ ஏன் போகல அப்படின்னா அங்க போனோம் அப்படின்னா நேரடியாக அன்புமணி அவர்களுக்கு தான் கட்சி சொந்தம் அப்படின்னு வந்து தெள்ள தெளிவாக சொல்லிடுவாங்க. அதனால தான் சிவில் கோர்ட்டுக்கு போகாம தைலாபுரம் கும்பல் வந்து எப்படியாவது வந்து ஏதாவது பேச்சுக்களை வந்து பேசி இந்த கூட்டணி விஷயத்தையோ இந்த விஷயத்தையோ எல்லாத்தையுமே எப்படியாவது வந்து மாத்திரலாம் அப்படின்ற சிந்தனையோட இருக்காங்க. அந்த சிந்தனை இனிமேல் வந்து முறியடிக்கப்படும். நேரடியாக வந்து அதிமுக பாமகன்ற அந்த கூட்டணி உறுதியாயிடுச்சு. பாமகன்றது அன்புமணி அவருடைய தரப்புன்றது உறுதியாயிடுச்சு. ஸோ அதனால அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் மிகப்பெரியதாக சந்தோஷப்படுங்க. தைலாபுரம் கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து கிடையாது. அவங்க இருந்தாலும் எங்கேயாவது வந்து கதறிட்டு இருந்தாலும் இனிமேல் அதை காதுகளில் வாங்காதீங்க, அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுக்காதீங்க. பெரும்பகுதியாக அவங்க திமுக போடுற சில பல பொறைகளுக்காக வந்து செயல்படுறாங்க. அப்படியாப்பட்ட செயல்பாடுகளில் இருக்கிறவங்க எல்லாம் ஒருபோதுமே வன்னியர் சமூகத்துக்கான அரசியலையோ வன்னியர் சமூகத்துக்கான முன்னேற்றத்தையோ முன்னெடுக்க மாட்டார்கள். அவர்களுக்கு தேவைன்றது வந்து பார்த்தீங்கன்னா திமுகவோட வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்துக்கிட்டு எதை வேணாலும் செய்வாங்க. அவர்களை நாம குப்பையில வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போடணும், அந்த குப்பைகளோட குப்பைகளாக நம்ம பார்க்கணும் அப்படின்ற சிந்தனை வந்து ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களுக்கும் இருக்கணும் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக சொல்லிக்க விரும்புறேன். மீண்டும் சொல்றேன் பாருங்க, 2026 சட்டமன்ற தேர்தலை நாம அதிமுகவோட தான் சந்திக்க போறோம். அதிமுக பாமகவோட தான் சந்திக்க போகுது. இதுதான் களம். 2026 திமுகவை நாம வீட்டுக்கு அனுப்ப போறோம். திமுகவை தூக்கி தூர எறிய போறோம். வன்னியர்களுக்கு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா துரோகியாக மாறி இருக்கிற ஸ்டாலினுடைய கும்பலை வந்து பார்த்தீங்கன்னா நாம தொடச்சி எறிய போறோம். இதுதான் உண்மையான செய்தி. இந்த செய்தியை நம் மக்களுக்கு பகிருங்க, மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சேருங்க. தைலாபுரம் கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா பேசுற விஷயத்தெல்லாம் பெரும்பகுதியாக காதுகள்ல வாங்காதீங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தரமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.